பிணி அகற்றுகின்ற மருத்துவராக இன்றைக்கு தமிழகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான். மாண்புமிகு தமிழக முதல்வர் தொடர்ந்து கோலேச்சுவார்.
இந்த தாய்லாந்தில் எந்த ஒன்றுக்கும் பணம் கொடுக்க வேண்டும், ஆனால் பணம் கொடுத்தால் காரியம் நடந்துவிடும். அப்படி ஒரு கால் காரியம் நடக்கவில்லை என்றால் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார். ஒரு ஹானஸ்டி, ஒரு நேர்மை இருக்கும் அந்த ஊழல்ல. ஆனால் உங்கள் இந்தியாவில் பணத்தையும் வாங்கிக் கொள்வான், காரியமும் நடக்காது, திரும்ப கேட்டால் பணமும் கிடைக்காது. அதுதானடா டிஸ்ஆனஸ்ட் கரப்ஷன். அதுதான் ஒரு இடத்த அவர் ரொம்ப அழகாக எழுதுகிறார். கரப்ஷன் என்பது சாதாரணமானதல்ல. ஊழல் ஆன்டி நேஷனல். கரப்ஷன் என்பது ஏதோ ஒரு தனிநபர் செய்கிறான் என்பதல்ல. It is anti national, தேசத்திற்கு எதிரானது ஊழல். இரண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டும், ஆன்டி எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பொருளாதார வளர்ச்சிக்கு எதிரானது. ஊழல் மலிந்து கிடக்கிற இடத்தில் பொருளாதார வளர்ச்சியை அவ்வளவு எளிதாக காண முடியாது. எனவே அந்த ஊழலுக்கு எதிராக நாம் ஒரு போரை தொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் முனைகிறோமே தவிர நாம் ஸ்டாலினுக்கு எதிரிகள் இல்லை. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே முதலில் இறையன்புவை அவர் சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்தார். பரவாயில்லையே. அடுத்து பார்த்தால் சைலேந்திர பாபு டிஜிபியாக உட்கார வைத்தார். அப்பொழுது ஒரு நண்பர் என்னிடம் சொன்னார், பார்த்தீர்களா, நீங்கள் தொடர்ந்து குறை சொல்வீர்களே, ஒரு அளவுக்குத்தான் பணம் சேர்க்கும் ஆசை இருக்கும் மணியன், சேர்க்க வேண்டியதெல்லாம் பல தலைமுறைக்கு சேர்த்தாகிவிட்டது. இப்பொழுது ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா? உத்தமமான உயர்ந்த ஊழலற்ற ஒரு அற்புத ஆட்சியை தந்துவிட்டு செல்ல வேண்டும். அதற்கு தான் இப்பொழுது அவர் முனையப் போகிறார், நீங்கள் பாருங்கள். அதனாலே தான் ஒரு கரை அற்ற ஒரு சுத்தமான IAS அதிகாரி இறையன்புவை தேடி பிடித்து சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்திருக்கிறார். 10 காசு லஞ்சம் பெறாத நேர்மையான சைலேந்திர பாபுவை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக உட்கார வைத்திருக்கிறார். இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். நான் சொன்னேன், time will give answer for your question. பொறுங்கள். நான் எப்பொழுதுமே ஜூனியர் உடல் எழுதும்போது எழுதியிருக்கேன், ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் எப்படி சாகும் வரை மறையாதோ அப்படித்தான் ஊழல் இல்லாமல் 2 திராவிட கட்சிகளாலும் ஒரு நாளும் ஆள முடியும்.
ஒரு நாளும் ஆள முடியாது. Because it is incurable disease. இதிலே ஊழல் அதிலே ஊழல் என்று நீங்கள் பேசுவதற்கே உங்களுக்கு தகுதி கிடையாது. ஊழல் நடக்கும். ஏனென்றால் இந்த ஊழலின் உற்பத்தி ஸ்தானமே தேர்தல் தான். அந்த தேர்தல் என்பது பணத்தை மையமாக வைத்து வந்துவிட்ட பிறகு தியாகத்திற்கு இடமில்லை, சேவைக்கு இடமில்லை, உண்மைக்கு இடமில்லை, உழைப்புக்கு இடமில்லை, நல்லனவற்றுக்கு இடமே இல்லை என்று ஆகிவிட்டால் அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அல்ல அரசியல், அயோக்கியர்களின் முதல் புகலிடம்தான் அரசியல் என்ற நிலைக்கு கொண்டு வந்தது யார்? வாக்காளர்கள் தான். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஐம்பெரும் தலைவர்களையும் கொஞ்சம் பாருங்கள். இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 50 ஆண்டுகள் அல்லது 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த அத்தனை தலைவர்களையும் பாருங்கள். ஒரு சம்பத் தான் கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருந்தவர், பெரியாருடைய அண்ணன் மகன். மற்றபடி அண்ணாவினுடைய செல்வ வளம் என்ன? நெடுஞ்செழியன் செல்வ வளம் என்ன? செழியனோடு 25 ஆண்டுகள் ஒன்றாக அரசியலில் பயணித்தவன் நான், இரா செழியன், நெடுஞ்செழியன் தம்பியோடு. ஐயா என்னிடம் செழியனே சொல்லியிருக்கிறார், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படிக்கிற பொழுது விடுதிக்கு பணம் கட்டக்கூட எங்களால் முடியாத நிலையில் நாங்கள் வாசலிலே படுத்து கிடந்த காட்சிகளை எல்லாம் இன்னும் மறக்க முடியவில்லை என்று. ஆனால் நெடுஞ்செழியனோ இரா செழியனோ கோடிக்கணக்கில் குவிக்கவில்லை. அந்த உண்மையையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதர்களை அடையாளம் காணுகிற பொழுது. அப்படியானால் மதியழகன், இவரெல்லாம் ஐம்பெரும் தலைவர். மதியழகன், என் வி நடராசன், நாவலர் நெடுஞ்செழியன், சொல்லின் செல்வர் சம்பத், அறிஞர் அண்ணா. அதில் கலைஞர் அப்பொழுது கிடையாது. ஆனால் இத்தனை ஐம்பெரும் தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அனைவரையும் கொண்டு போய் குழியிலே தள்ளிவிட்டு 10-15வது இடத்திலே இருந்த அவர் முதலிடத்திற்கு வந்தார் என்றால் அது அவருடைய திறமை. கலைஞர் முதலில் கரைபடிந்தவராக மாறினார். அதற்கு பிறகு கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கரைபடிந்தவர்களாக உருவெடுப்பதற்கு அவரே வழிக்கதவை திறந்து வைத்தார். அதற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கரைபடிந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பள்ளத்தை அவரே வெட்டி வைத்தார்.
கண்முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது, பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போர்ல சொல்லுவோம், ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு, இந்த மண்ணினுடைய மரபு. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல பெண்களின் மீது, தாயார்களின் மீது, குழந்தைகள் மீது, அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய இந்த குற்றச் செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
எதற்காக 6 சாட்டை அடி? எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த 6 சாட்டையடியாக சமர்ப்பிக்கின்றோம். விரதம் இருக்க போகின்றோம், அரசியல் பணியை செய்ய போகின்றோம், ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம். கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தோலுரித்து காட்டப் போகின்றோம். ஆட்சியில 3 ஆண்டுகளாக தமிழகத்தை எவ்வளவு பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க, இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும், நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அவர் மீது தொடுக்கப்பட்ட அந்த ரேப் அண்ட் மர்டர், அதில் இறந்து போனாங்க. அன்னைக்கு நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரனுடைய தாயார் என்கிட்ட கேட்டாங்க, அண்ணே நீங்க வந்து குற்றவாளியை பிடிச்சு கொடுத்துட்டீங்க, திரும்ப என் பொண்ணை கொடுங்க அப்படின்னு. அது ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோட இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது. இன்னைக்கு அதே போல ஒரு நடக்குது, அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண அரசியல்வாதிகளைப் போல ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம். அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பத்தி பேசுறோம். அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருந்தது. அதனால் நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். காலனியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலனியை நான் அணியப் போவதில்லை. இது ஒரு வேள்வியாக, தவமாக, தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம், அதை செய்கின்றோம். எதிர்பார்ப்பு இதில் ஆண்டவன்ட்டு போய் நாம் எதுவும் கேட்க போறதில்லை, நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை. உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்துல, தமிழ் மரபுல, இந்த மண்ணில் அது ஒரு சாதாரண நிகழ்வு தான். விரதம் இருப்பதிலிருந்து எல்லாமே. முருகபெருமானுக்கு 6 சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையடி எனக்கு அடிச்சுக்கிட்டேங்க நான். ஆனால் வருகின்ற காலத்துல இது ஏதோ மறுபடியும் திமுக மேல வெறுப்போ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது. இந்த ஆட்சி போகணுங்கண்ணா. ரொம்ப தவறு பண்றாங்க, தவறு பண்றாங்க. அறவழியில போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை, பேச முடியல, எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள், பழிச்சொற்கள், போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல், இதுதான் இன்னைக்கு 3 வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு, அதைத்தான் நாங்கள் கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு IPS அதிகாரியோ, தனிப்பட்ட முறையில் அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பல. அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டிம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்கிறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அவ்வளவு ஒரு இன்னலை சந்தித்த ஒரு பெண், அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படிச்சு பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராம யாரும் இங்க இருக்க முடியாது. அவங்க காவல்துறையின் மீது திருப்தியா இருக்கிறாங்களா? காவல்துறையின் மீது எப்படி திருப்தியா இருந்திருப்பாங்கன்னா, இந்த கயவன் முதல் முறை செய்த பொழுதே உள்ள அனுப்பிச்சிருந்தா திருப்தியா இருந்திருப்பாங்க. ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது. அண்ணா யூனிவர்சிட்டியில எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்ல இருந்து அவன் உள்ள வராம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதே நேரத்துல தனிப்பட்ட முறையில ஒரு சகோதரி, ஒரு பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில் அவருக்கான முழு சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க காவல்துறை. இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி. அந்த பதவி பொறுப்பு நாம கொடுக்கறதே ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்றக்கோ நார்மலைசேஷன் பண்றக்கோ இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை நண்பர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், காவல்துறையை குறை சொல்பவன் அல்ல, குற்றம் சொல்பவன் அல்ல. இது சிஸ்டமிக் ஃபெயிலியர். சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது. நானும் அங்கே இருந்திருக்கின்றேன், பணியாற்றி இருக்கின்றேன். அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா, நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வருக்குள்ளே அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது. யாராச்சும் இதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் விக்டிம்க்கு ஒரு காப்பி போகும், கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும். இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. 7 தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்போனோட. இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு இஷ்யூவை ட்ரிவிலைஸ் பண்றக்கோ அதை கேஷுவலாக எடுத்துட்டு போறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மறுபடியும் சொல்லுகின்றேன், தனிப்பட்ட முறையில் காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட்ட கோவம் இல்லைங்க.